வணக்கம். உணவே மருத்துவம் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நாம் நம்முடைய உடலை வெப்பத்திலிருந்து எப்படி பாதுகாப்பது என்று இப்பொழுது பார்க்க போகிறோம். வெயில் காலங்களில் நம்முடைய உடம்பிலிருந்து நிறைய நீர் குறைய ஆரம்பிக்கும். இதனால் நம்முடைய உடம்பு சூடாக ஆரம்பித்துவிடும். இதனால் நமக்கு கண்ணெரிச்சல், வயிற்று வலி, பாத எரிச்சல் போன்ற பிரச்சனைகள் ஆரம்பிக்கும். இதை தடுக்கும் வகையில் நம்முடைய உடம்பில் நீர்ச்சத்து இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். கோடை காலங்களில் நாம் நிறைய தண்ணீர் அருந்த வேண்டும். மேலும் தர்பூசணி, மோர், கரும்பு ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டும். நீர்க்காய்களான தக்காளி, வெள்ளரிக்காய், பூசணி வாரத்தில் ஒரு முறையாவது எடுத்துக்கொள்ள வேண்டும். பெர்ரி பழங்களிலும் இளநீர், நுங்கு ஆகிய பழங்களும் நம்மை பாதுகாப்பதற்கு உதவும். தக்காளி கோடை வெயிலில் இருந்து சருமத்தை காக்க செயற்கை பாதுகாப்பு அம்சங்களை தவிர்த்து இயற்கை வழியில் தக்காளி மற்றும் சிவப்பு நிற பழங்களான ஆப்பிள், ஸ்ட்ராபெரி, தர்பூசணி போன்ற பழங்களை எடுத்துக்கொள்வதன் மூலம் நம் தோலும் கூடுதல் பாதுகாப்பு அளித்திட முடியும். முலாம் பழம், இதை கிர்ணி பழம் என்றும் கூறுவர். வாட்டி வதைக்கும் கோடை காலத்தில் பழங்களை மக்கள் அதிகம் விரும்பி உண்கின்றனர். அப்படியான பழ வகைகளில் ஒன்றுதான் முலாம் பழம். இப்பழத்தில் உள்ள பொட்டாசியம் சத்துக்களினால் செரிமானத்திற்கும் இரத்த அழுத்தம் சீரமைப்பிற்கும் உதவுகிறது. இதனிடையே விட்டமின் ஏ சத்து முடி வளர்ச்சிக்கும், பீட்டா கரோட்டின் செக்சானத்திற்கும் மற்றும் லுட்டின் சத்துக்கள் கண் பார்வை சீரமைப்பிற்கும் உதவுகிறது. மலச்சிக்கல், நீர் சுருக்கு போன்ற பிரச்சனைகளிலிருந்து நம்மை காக்கிறது. நன்றி, வணக்கம்.